Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிலக்கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் கப் நிலக்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். அதுக்கப்புறம் இதனோட ஸ்வீட்காக நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை ஆட் பண்ண போகிறேன். நாட்டு சக்கரையில் ஆல்ரெடி நான் ஏலக்காய் பொடி கலந்துருக்கேன். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டோம்னா இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட்காக வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் நாட்டு சர்க்கரையும் நிலக்கடலையும் சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் உருண்டை பதத்துக்கு அரைச்சாலே போதும். இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இதில் ப்ரோட்டீன், அயன், கலோரிஸ் அதிகமாக இருக்கும். குழந்தைங்க ஸ்வீட்டாக இருக்கிறனால குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்களுக்கு இது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பயணிப்போம். Thank you for வாட்சிங்.